வணக்கம். நாங்கள் பள்ளர்கள். எங்களை பள்ளர்கள் என்று அழைக்க காரணம், நாங்கள் வாழ்ந்த பகுதியில் மருத நிலத்தைச் சேர்ந்த பள்ள பகுதியில் வாழ்ந்ததால் எங்களை பள்ளர்கள் என்று அழைக்கிறார்கள். அது வெறும் காரண பெயர்தான். நாங்கள் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த வேளாண்குடி பெருமக்கள். எங்களின் வழிபாடு இந்திரன் வழிபாடு. ஆகையால் எங்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்று அழைப்பதே எங்கள் குடியின் பெருமை. அப்படி பெருமை வாய்ந்த எங்கள் குடியை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் வைக்க காரணம், நாய்க்கர் மன்னர் காலத்தில் படையெடுத்து வந்தபோது பாண்டிய மன்னர்களுக்கு முதன்மை தளபதியாக நின்றவர்கள் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள். நமது மன்னனை வென்ற பிறகு எங்களிடம் இருந்த இடம், உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டோர் ஆக்கப்பட்டோமே தவிர நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்றதுக்கு முதல்ல நீ யாரு? என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்லி சலுகையை தராத, தமிழன் என்ற உரிமையை கொடு. நான் கேட்கறது ஒன்றும் உன்கிட்ட பிச்சை இல்லை, என்னோட பிறப்பின் உரிமை, என் குடியின் பெருமை. பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் எங்களை பட்டியல் இனத்தில் இருந்து வெளியேற்ற சொல்லி அண்ணன் சீமான் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் ஆகஸ்ட் 2/8/2025 சனிக்கிழமை, சரியாக மாலை 5 மணிக்கு தேனி மாவட்டம் பங்களா மேடில் மான தமிழர் எல்லாம் மறக்காமல் கூடுவோம். நமது கோரிக்கைகள் வெல்லும் வரை கோடி கைகள் கூடி ஒன்றாக போராடுவோம், உறுதியாக வெல்வோம். நன்றி, வணக்கம். உங்கள் தம்பி ஆனந்தன்.